ஹாய் ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கேப்சிகம் சட்னி. கேப்சிகம் சட்னி எப்படி செய்யணும்னா, கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவு உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கணும். அது வதக்கி முடிச்சோடனே ப்ரௌன் கலரில் வந்தோடனே அது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோடனே ஆனியன் கட் பண்ண ஆனியனை வந்து நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். கடாயில் சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வந்தோடனே நெக்ஸ்ட் அது கூட கொஞ்சம் டொமேட்டோ சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டவொடனே அதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கேப்சிகம் சட்னி செய்கிறதுனால அதில் கேப்சிகம் ஆட் பண்ணணும். கேப்சிகம் வந்து ஃப்ரெஷ்ஷான கேப்சிகம் எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து வதக்கிட்டு ஃபைனாக சாப் பண்ணி நல்லா வதக்கிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே இந்த கேப்சிகமை ஒரு பிளேட்டில் நல்லா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மூணுத்தையும் நம்ம உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் இந்த மூணுத்தையுமே வந்து ஒரு ஜாரில் போட்டு அதுக்கு தேவையான அளவு புளி போட்டு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மசிச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு பிடிச்ச ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான கேப்சிகம் சட்னி ரெடி. லாஸ்ட்டாக தாளிப்பு வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு தாளிப்பு போட்டு இறக்குனா கேப்சிகம் சட்னி ரெடி. உங்கள் வீட்லேயும்
உங்கள் வீட்லேயும் கேப்சிகம் சட்னி ட்ரை.